வணக்கம். எண்பதுகளின் தியேட்டர் வாசல்ல டிக்கெட்டுக்காக நின்னு உள்ள போய் படம் பார்த்து அழுதவங்களுக்கும் சரி, அந்த பொற்காலத்தை நினைச்சு ஏங்குறவங்களுக்கும் சரி, இந்த உரையாடல் ஒரு ஸ்பெஷல் பயணம்.
ம்
நாம இன்னைக்கு எயிட்டிஸ்களின் தென்னிந்திய சினிமா ஹீரோக்களோட சொல்லப்படாத காதல் கதைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
உங்களுக்கு ஒரு கேள்வி. ஸ்கிரீன்ல காதல்ல ஜெயிச்சுக்கிட்டே இருந்த நம்ம ஹீரோக்கள் நிஜ வாழ்க்கையில காதலுக்காக அழுதிருப்பாங்கன்னு அது உங்களுக்கு தெரியுமா?
ஆஹா.
ரஜினி, கமல், விஜயகாந்த்னு நம்ம கொண்டாடின உச்ச நட்சத்திரங்களோட வாழ்க்கையே மாத்தின, ஆனா கைகூடாம போன சில காதல்கள். அத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம்.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு நடிகரோட ஸ்கிரீன் பர்சோனாவுக்கும் அவரோட சொந்த வாழ்க்கை வழிகளுக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோடு இருக்கு.
ஆமா.
நாம திரையில பாக்குற ஒரு சோகமான காட்சி, அது வெறும் நடிப்பு மட்டும்தானா? இல்ல, அவங்களோட நிஜ வாழ்க்கை அனுபவத்தோட பிரதிபலிப்பா? அதை யோசிக்கும் போதுதான் இந்த உரையாடலே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது.
அப்போ முதல் கதையில இருந்தே ஆரம்பிக்கலாமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து எண்பத்தி அஞ்சு வரைக்கும் ரஜினியோட நம்பர் ஒன் ஜோடினா அது ஸ்ரீபிரியா தான்.
கரெக்ட்.
கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு படங்கள்ல ஒன்னா நடிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இருபத்தி ரெண்டு படங்கள்னா சும்மா இல்ல.
ஆமா, அந்த காலகட்டத்துல அது ஒரு பெரிய விஷயம். ஒரு வெற்றிகரமான ஜோடினா அதுவே ஒரு பிராண்ட் மாதிரி. ரஜினி ஸ்ரீபிரியா வராங்கன்னா படம் ஹிட்டுன்னு ஒரு நம்பிக்கை.
நிச்சயமா. அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு ஆழமா போயிருக்குன்னா, ரஜினிகாந்தே ஒரு தடவை ஸ்ரீபிரியா இல்லைன்னா நான் ஹீரோ ஆயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஆமா. ஒரு உச்ச நட்சத்திரம் தன்னோட வெற்றிக்கு இன்னொருத்தரை இவ்ளோ வெளிப்படையா காரணம் சொல்றது ரொம்ப அபூர்வம்.
உண்மைதான். இது வெறும் தொழில்முறை நட்பை தாண்டுன ஒரு பிணைப்பை காட்டுது. ஆனா இங்கதான் கதையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது.
ம்.
எல்லாம் உச்சத்துல இருக்கும்போது ஸ்ரீபிரியா திடீர்னு நடிப்பை நிறுத்திட்டு ஒரு தயாரிப்பாளரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க.
ஆமா.
இது ரஜினிக்கு தொழில் ரீதியா ஒரு வெற்றிடத்தை உருவாக்குனதை விட தனிப்பட்ட முறையில ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கணும்.
அந்த தாக்கம் ரொம்ப நாள் இருந்திருக்கு போல. பல வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு பேட்டியில கூட ரஜினி அவளை இன்னும் மறக்க முடியல அப்படின்னு சொன்னதா ஒரு தகவல் இருக்கு.
ம்.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் ஒருத்தரால மறக்க முடியலன்னா அந்த உறவோட ஆழத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இங்க நாம ஒண்ணு கவனிக்கணும். அந்த மறக்க முடியலங்கிறது காதலை மட்டும் குறிக்க வேண்டியதில்லை.
ஓ.
அது ஒரு பொற்காலத்தோட முடிவா இருக்கலாம், ஒரு நம்பிக்கையான தொழில்முறை துணையோட இழப்பா இருக்கலாம். ஒருவேளை அந்த வழிதான் பின்னாட்கள்ல வந்த முள்ளும் மலரும் மாதிரி படங்கள்ல நாம பார்த்த அந்த ஆழமான நடிப்புல வெளிப்பட்டிருக்குமோன்னு தோணுது.
கரெக்ட். இதே மாதிரி ஒரு பிரிக்க முடியாத கூட்டணி, ஆனா அத ஒரு கலை உச்சத்துக்கு கொண்டு போன ஜோடினா அது உலக நாயகன் கமல்ஹாசனும் ஸ்ரீதேவியும் தான்.
ஆமா ஆமா அவங்க கூட்டணி வந்து தமிழ் சினிமாவின் தரத்தையே மாத்துச்சு.
கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு படங்கள், மூன்று முடிச்சு, சிக்ஸ்டீன் வயதினிலே, இந்த படங்கள்லாம் இன்னைக்கும் தமிழ் சினிமாவின் பாடப்புத்தகங்கள்.
நிச்சயமா. அவங்க ரெண்டு பேருமே நடிப்புக்கு உயிரை கொடுக்கறவங்க.
அதனால ஸ்கிரீன்ல அவங்க காதல் வெறும் நடிப்பாவே தெரியாது, அது ஒரு உண்மையான புரிதலோட வெளிப்பாடா இருந்துச்சு.
அந்த உணர்வு உண்மைதான். ஏன்னா இது ரசிகர்களோட கற்பனை இல்ல. கமல்ஹாசனே ஒரு முறை ஸ்ரீதேவி என் வாழ்க்கையின் மிகப்பெரிய காதல்னு வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆனா இங்க தான் லட்சியங்கள் வந்து தனிப்பட்ட உறவை எப்படி பாதிக்குதுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமா மாறுது.
பாலிவுட்.
கரெக்ட். ஸ்ரீதேவி பாலிவுட் பக்கம் போறாங்க, அது அவங்க கரியருக்கு ரொம்ப முக்கியம். ஆனா அவங்க உறவுல அது ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்துது.
அந்த பிரிவோட வலி எவ்ளோ ஆழமானதுங்கிறதுக்கு ஒரு உருக்கமான சான்று இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்ரீதேவி மறைஞ்சப்போ கமல்ஹாசன் ஒரு வாரம் வீட்டை விட்டு வெளியவே வரலன்னு ஒரு குறிப்பு சொல்லுது.
ம்.
யோசிச்சு பாருங்க, பல வருஷம் ஆச்சு, ரெண்டு பேருக்கும் வேற கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த முதல் காதலோட தாக்கம் மனசுல எவ்ளோ ஆழமா பதிஞ்சிருக்கு.
இதுதான் ஒரு கலைஞனோட முரண்பாடு. ஒருவேளை அந்த காதல் ஜெயிச்சிருந்தா நமக்கு நாயகன் படத்துல பார்த்த அந்த ஆழமான வேலு நாயக்கர் கிடைச்சிருப்பாராங்கிறது சந்தேகம்தான்.
சரி, இப்ப இன்னொரு பக்கம் போவோம். எயிட்டிஸ்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோவா வலம் வந்த கேப்டன் விஜயகாந்த்.
ம்.
ஆண் கோவில் கிழக்காலை படப்பிடிப்பு அப்போ அவருக்கும் நடிகை ராதாவுக்கும் ஒரு நெருக்கமான உறவு இருந்ததா பரவலா பேசப்பட்டுச்சு.
ஆமா, அந்த படத்துல அவங்க கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும்.
வெறும் பேச்சுக்கள் மட்டும் இல்ல, விஜயகாந்த் ராதாவுக்காக காரு வீடெல்லாம் வாங்கி கொடுத்ததாவும் ஒரு தகவல் இருக்கு.
ஓ, அப்போ அது ஒரு சாதாரண நட்பை தாண்டிய விஷயம்.
ஆனா இங்கேயும் அதே கதை தான். கமல் ஸ்ரீதேவி கதையில பார்த்த அதே திருப்பம்.
மறுபடியும் பாலிவுட்.
ஆமா, ராதா சல்மான் கான் கூட நடிக்க பாலிவுட் போனதும் இந்த உறவு முறிஞ்சு போனதா சொல்றாங்க.
அந்த காலகட்டத்துல தென்னிந்தியாவிலிருந்து பாலிவுட் போறது ஒரு பெரிய கனவு. அந்த லட்சிய பயணம் பல உறவுகளை பாதிச்சிருக்கு.
இதுல ரொம்ப உருக்கமான ஒரு விஷயம் என்னன்னா, விஜயகாந்த் இப்பழும் ராதா நடிச்ச படங்களை பார்த்து அழுவாருன்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு பேச்சு இருக்கு.
அப்படியா?
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, ஒரு கம்பீரமான தலைவரா பார்த்த ஒரு மனுஷனுக்கு இவ்ளோ மென்மையான ஒரு பக்கம் இருக்கிறத நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் அந்த தலைமுறை நடிகர்களோட சிறப்பு. திரையில இரும்பு மனிதர்களா இருக்கலாம், ஆனா நிஜ வாழ்க்கையில அவங்களும் நம்மள மாதிரி சாதாரண மனிதர்கள் தான்.
இதுவரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாமே இருதலை காதல் மாதிரி. ஆனா ஒருதலை காதலோட வழி இருக்கே.
அது ஹோல் டாலி அழகு.
நடிகர் சத்யராஜ் தொண்ணூறுகளின் தொடக்கத்துல வியட்நாம் காலனி படப்பிடிப்பப்போ நடிகை சுகன்யாவை பார்த்ததும் அவருக்கு காதல் வந்ததா சொல்றாங்க.
ஆமாம், ஆனா அது ஒருதலை காதலாவே முடிஞ்சிடுச்சே. சுகன்யாவுக்கு வேற ஒருத்தரோட திருமணம் ஆனதும் அதோட பாதிப்பு சத்யராஜ் கிட்ட இருந்திருக்கு.
அந்த பாதிப்பு இல்ல, அந்த பாதிப்போட சுமை இன்னும் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் இங்க இருக்கு.
என்னது?
இன்னைக்கும் சுகன்யாவோட படங்கள் டிவில வந்தா சத்யராஜ் உடனே சேனலை மாத்திடுவாராம்.
அடங்கப்பா, நம்பவே முடியலையே.
ஆமா, இத்தனை வருஷம் கழிச்சும் ஒரு நினைவை எதிர்கொள்ள முடியாம ஒருவர் தவிக்கிறார்னா அது அவரை எவ்ளோ ஆழமா பாதிச்சிருக்கணும்.
இது ஒரு சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா இதுக்கு பின்னால ஒரு பெரிய வலி இருக்கு. அந்த உணர்வோட தீவிரத்தை காட்டுது இது.
தென்னிந்திய சினிமான பேசும்போது நாம மலையாளத்தை மறக்கவே முடியாது. மோகன்லால் மற்றும் சோபனா ஜோடி.
ஆஹா, மலையாளத்தோட கிங்கு பேர். அவங்க கெமிஸ்ட்ரி, அடடா, மணிச்சித்திரதாள் படத்தையெல்லாம் எப்படி மறக்க முடியும்?
மோகன்லாலே ஒரு தடவை சோபனா இல்லாம மலையாள சினிமாவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இங்கேயும் திருமணம் ஒரு பிரிவுக்கு காரணமா அமையுது. சோபனா கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பை குறைச்சிக்கிட்டதும் மோகன்லால் பல மாசம் அவங்க கிட்ட பேசாம இருந்ததா சொல்றாங்க.
அப்போ இங்கேயும் காதலா?
காதல் இருந்ததா இல்லையாங்கிறத விட ஒரு சிறந்த கலை துணையை இழந்துட்டோமேங்கிற வலிதான் அதிகமா இருந்திருக்கணும்.
இது வரைக்கும் ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின்னு பார்த்தோம். ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான ட்விஸ்ட்.
சொல்லுங்க.
நடிகை ராதிகா ரெண்டு முக்கிய ஆளுமைகளோட காதல் கதைகள்ல மையமா இருந்திருக்காங்க. முதல்ல நவரசநாயகன் கார்த்திக்.
கார்த்திக் ராதிகா ஜோடி எண்பதுகளின் கொண்டாட்டம்.
ஆமா, கார்த்திக் மேல ராதிகாவுக்கு ரொம்ப பிரியம் இருந்ததாகவும், ஆனா கார்த்திக் அப்போ திருமணத்துக்கு தயாரா இல்லாததால அந்த உறவு பிரிஞ்சதாகவும் சொல்றாங்க.
ம்.
சமீபத்துல ஒரு ரியாலிட்டி ஷோல கூட ராதிகாவே கார்த்திக்கின் முதல் காதல்னு வெளிப்படையா சொன்னாங்க.
இப்போ ராதிகாவோட இன்னொரு கதைக்கு வருவோம். இதுதான் இந்த முழு உரையாடலோட உச்சம்னு நான் நினைக்கிறேன்.
யாரு? பாக்யராஜ்.
கரெக்ட். இயக்குனர் நடிகர் பாக்யராஜ் முந்தானை முடிச்சு படத்துக்கு முன்னாடியே ராதிகாவை காதலிச்சிருக்கார். ஆனா அந்த காதல் தோல்வியில முடிஞ்சிருக்கு.
ஓ, இது தெரியாத தகவலா இருக்கே.
ஆனா இங்கதான் கலைக்கும் வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பு அற்புதமா வெளிப்படுது.
எப்படி?
அந்த காதல் தோல்வி அடைஞ்சதும் அதோட வழியத்தான் அவர் முந்தானை முடிச்ச படத்தோட கதையை எழுதினார்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
என்ன சொல்றீங்க? அப்போ நாம தியேட்டர்ல பார்த்து ரசிச்ச அந்த முருங்கக்கா காட்சி, அந்த படத்தோட ஒவ்வொரு வசனத்துக்கு பின்னாலேயும் ஒரு நிஜமான காதல் தோல்வியோட வலி இருந்திருக்கா?
மிகச் சரியா பிடிச்சிங்க. இதுதான் ஒரு கலைஞனோட உண்மையான சக்தி. தன் சொந்த வலிய ஒரு மாபெரும் கலைப்படைப்பா மாத்திருக்காரு. தன் சோகத்தையே ஒரு கொண்டாட்டமா மாத்திருக்காரு பாக்யராஜ்.
அப்போ இந்த எல்லா கதைகள்ல இருந்தும் நமக்கு என்ன தெரியுது? நம்ம எண்பதுகளின் ஹீரோக்கள் ஸ்கிரீன்ல மட்டும் இல்ல, நிஜ வாழ்க்கையிலையும் காதலுக்காக உருகி இருக்காங்க, உடைஞ்சிருக்காங்க.
நிச்சயமா. நாம இன்னைக்கு பார்க்கிற அவங்களோட அந்த சோகமான காட்சிகளுக்கு பின்னால ஒருவேளை அவங்களோட உண்மையான கண்ணீரும் ஒலிகளும் மறைஞ்சிருக்கலாம்.
ஆமா,
இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நடிகர்கள் தங்களோட தனிப்பட்ட வலிகளை கலையா மாத்திருக்காங்க. தங்களோட அனுபவங்களை நடிப்புக்கு ஒரு ஆழத்து கொடுக்க பயன்படுத்தியிருக்காங்க.
அது உண்மைதான்.
அதனால தான் பல வருஷம் கடந்தும் அவங்களோட கதாபாத்திரங்கள் நம்ம மனசுல இன்னைக்கும் வாழுது.
சரி, இந்த உரையாடலை நாம முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு கேள்வியே விட்டுட்டு போறோம்.
ம்.
திரையில மிக வெற்றிகரமான பிரிக்க முடியாத ஜோடியா பார்க்கப்பட்டவங்க நிஜ வாழ்க்கையில ஏன் பெரும்பாலும் ஒன்னு சேர முடியறதில்ல?
ஒருவேளை அந்த நட்சத்திர அந்தஸ்தும் பொதுமக்களோட அதீத கவனமுமே அவங்க தனிப்பட்ட உறவுகளுக்கு தடையா இருந்திருக்குமா?
இருக்கலாம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் கேமரா வெளிச்சத்துல வாழற ஒருத்தரால எப்படி ஒரு இயல்பான உறவை வளர்க்க முடியும்? ஒருவேளை திரையில அவங்க காதல வாழ்ந்து தீர்த்துட்டதால நிஜத்துல அதுக்கு இடம் இல்லாம போயிடுச்சா? இத சிந்திச்சு பாருங்க.